பாலக்கோடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு. நான்கு ஆண்டுகள் ஆகியும் பட்டா வழங்காத பயனாளிக்கு உடனடியாக பட்டா வழங்க உத்தரவு. Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சாந்தி திடீர் ஆய்வு மேற்கொண்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிலுவையில் உள்ள கோப்புகளை ஆய்வு செய்தார். மேலும் மகளிர் உரிமை தொகை, பட்டா பெயர் மாற்றம், நில அளவீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்டவை வேண்டி மனு அளிக்கப்பட்டு நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கோப்புகளை ஆய்வு செய்தனர். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டு முதல் தற்போது வரை பூகானஅள்ளி பஞ்சாயத்து பங்கனஅள்ளி கிராமத்தைச் சேர்ந்த முருகேசன் மனைவி முனிரத்னம் என்பவர் பட்டா கேட்டு வழங்கிய மனு மீது இதுவரை பட்டா வழங்க ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேட்டவர் அந்த மனுதாரருக்கு உடனடியாக பட்டா வழங்க உத்தரவிட்டார். மேலும் பொதுமக்கள் வழங்கும் மனுக்கள் மீது காலம் தாழ்த்தாமல் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுரை வழங்கினார். இந்த ஆய்வின் போது பயிற்சி துணை ஆட்சியர் மற்றும் பயிற்சி பேரூராட்சி உதவி இயக்குநர் ஆகியோர் உடனிருந்தனர்.